ஹாய், நம்ம எங்க வந்திருக்கோம்னா நாளைக்கு காலையில நம்ம பாபநாசம் போக போறோம். அதாவது நாளைக்கு பௌர்ணமி, பௌர்ணமியை முன்னிட்டு நம்ம பாபநாசம் போக போறோம்.
எஸ்,
முதல்ல பாபநாசம், அடுத்தடுத்த ஸ்தலங்களுக்கு நம்ம போக போறோம். அதனால இப்ப பாபநாசம் போகிறதுக்காக இப்ப நம்ம முதல்ல என்ன செய்யலாம்னு யோசிக்கும் போது முதல்ல நம்ம வண்டியை வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிட்டோம்னா நம்ம வேலை முடிஞ்சுது. காலையில எல்லாத்தையும் கிளம்பிட்டு நாலு மணிக்கு நம்ம கிளம்பிடலாம். ஸோ முத வேலையை நம்ம பண்ணிடலாமா?
ஓகே, வாங்க வாஷ் பண்ணுவோம்.
பண்ணிடுவோம். ஓகே, பாருங்க, நம்ம ஆறு மணிக்கு வந்தோம். இப்போ மணி ஏழு ஏழரை ஆயிடுச்சு. ஒன்றரை மணி நேரமா தொடச்சிட்டு இருக்கோம். இன்னும் நம்ம வேலை முடிய மாட்டுது. ஓகே, இப்போ மணி நாலு நாற்பத்தி அஞ்சு ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு கிளம்புறதுக்கு. இவன் கிளம்புறதுக்கு ரொம்ப லேட் ஆக்கிட்டான். நான் காரணம் கிடையாது மக்களே, இவ்வளோ லேட் ஆயிடுச்சு.
அநேகமா அவன் சொல்றது எதுவுமே நம்பாதீங்க. கிளம்புதே கிளம்புமா, கிளம்ப சொன்னா கிளம்ப முடியாது.
ஓகே, எப்படியோ ஒரு வழியா கிளம்பிட்டோம். இனிமே பாபநாசத்துல மீட் பண்ணுவோம். ஓகே, ஒரு வழியா நாங்க பாபநாசம் வந்துட்டோம். காலையில நாலே முக்காலு கிளம்புனோம். இப்போ மணி எத்தனைன்னு தெரியல. ஒரு வழியா வந்தாச்சு. இனிமே நம்ம அடுத்து போய் குளிக்க போறோம். குளிச்சுட்டு பாபநாசம் போக போறோம். கண்டிப்பா எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
செலுத்துபவர்கள் திருக்கோயில் அலுவலகத்தில் நேரடியாக செலுத்தி அரசு ரசீது பெற்றுக்கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
ஆ
தலை பயங்கரமா சுத்துதே. தலை ஏதோ காலையில சீக்கிரம் வந்து சொல்லு, ஏதோ சாட்டர்டே மாதிரி ஆயிடுச்சு.
சரி,
பயன்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
குளிப்போமா அப்படி?
கொண்டே போடுவேன். இவ்வளவுதான் வந்துட்டு குளிப்போமா கேட்க. சரி, இவ்வளவுதான் வந்ததுக்கு என்னது அடியில இருக்கும் பாரு.
தான்.
நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் குளிப்போம். குளிச்சு ஃப்ரெஷ் ஆயிட்டு நம்ம சிவனை தரிசிச்சுட்டு நம்ம அடுத்த பயணத்தை நம்ம தொடங்கலாம். இப்போதைக்கு நம்ம கைலாசநாதரை சந்திக்கணும்.
குளிதா குளிதா உள்ளத்துல நீ இருக்க உத்தமனா நான் இருக்க. ஆ இல்ல,
ஆமா, காலை தூக்குனா தூக்கிது போல இருக்கு.
காலை தூக்கி வைக்கிறதுக்குள்ள ஒரு போகுது.
வா, எவ்வளவு அழகா தண்ணி வருது.
ஆ சூப்பர். போட்டு அந்த கம்பியை பிடிச்சிட்டு முங்குனா போன மாசம்
ஆ
தண்ணியை நின்னுட்டே நின்னுட்டே தலையில வச்சா கூட முங்கியும். ரெடியா?
இல்ல இல்ல. ஆ ஓகே. கூமாப்பட்டிக்கு வாங்க.
பாபநாசம் வாங்க, குளிக்க தண்ணி வாங்குங்க.
தெளிம்பா வருது. ஆடின டிக்கிதான் அப்படி அப்படியே டிக். வழியா குளிச்சுட்டு வந்துட்டோம். ஹாய், வழியா குளிச்சுட்டு வந்துட்டோம். ஒரு மணி நேரம் தண்ணிக்குள்ள நல்லா முழுங்கி கூட்டடிச்சாச்சு. ஒரு வழியா குளிச்சுட்டு வந்துட்டோம். கரெக்டா ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஜம்முன்னு குளிச்சாச்சு. வந்தாச்சு, அத்தனை சூடும் நல்லா கிளியரா தணிஞ்சிருச்சு. இப்போ அப்படி ட்ரெஸ்ஸை மாத்திட்டு பாபநாச கைலாசநாதரை சந்திப்போம். ஓகேவா?
சாமி என்ன வித்தியா
மஞ்சள் உள்ள இருக்கட்டும்.
காசு போச்சியா முதல்ல?
போட்டாச்சு போட்டாச்சு. ஓகே, ஃபுல்லாக ரெடி ஆயிட்டோம். இப்போ உள்ள வாங்க.
ஆயிட்டான்.
ஆயிட்டோம். இப்போ நம்ம கோயிலுக்குள்ள போயிட்டு
போய் சாமி கும்பிட்டு.
அடுத்த பயணத்தை நம்ம தொடங்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் கோயிலுக்குள்ள போவோம். ஓகே, எடுக்க முடியாது. இப்போ நம்ம பேசுறதுக்கு டப்பிங்ல பேக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, கோயிலுக்குள்ள போகலாம். இங்க வா.
தங்கள் காணிக்கைகளை திருக்கோயில் உண்டியலில் மட்டுமே செலுத்த கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
ஒரு வீடியோ
உபரி நன்கொடை மற்றும் அன்னதான நன்கொடை செலுத்துபவர்கள் திருக்கோயில் அலுவலக தாமிரபரணி ஆறே நமது வாழ்வின் புனித ஆதாரம்.
பிடிச்சிக்கோ.
புனித வரும் பக்தர்கள் நீர் மாசு வருவதற்கு காரணமான தங்களது துணிகளையோ தமிழக அரசால் தடை செய்யப்பட்டுள்ள பிளாஸ்டிக் மற்றும் பாலித்தீன் பைச்சட்டைகளையோ உணவு கழிவுகளையோ ஆற்று நீரில் விடுவதை தவிர்க்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பக்தர்கள் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட கழிவறைகளை மட்டுமே பயன்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
எனக்கு போட்டோ எடுக்கிறியா?
கண்ட இடங்களில் அசுத்தம் செய்வதை தவிர்ப்பீர். திருக்கோயிலை தூய்மையாக
ஒரு வழியா நம்ம சுவாமி தரிசனத்தை முடிச்சிட்டோம்.
அதுதான்.
இங்க வந்து பாபநாசம் கைலாசநாதர் கோயில்ல இவ்வளவு நேரம் நாங்களும் நீங்களும் இவ்வளவு நேரம் தரிசனம் பண்ணோம். கோயிலுக்குள்ள மொபைல் கொண்டு போக முடியாதனால எங்களால வீடியோ எடுக்க முடியல. ஸோ சிறப்பான தரிசனம். அதாவது ஒரு கோயிலுக்குள்ள போனீங்கன்னா குறைந்தது ஒரு நாளிகை இருபத்தி நாலு நிமிடங்கள் கண்டிப்பா அந்த ஸ்தலத்துக்குள்ள இருக்கணும். இருந்தா அதற்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். நம்ம இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. எங்க கூட இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வந்த அத்தனை பேர்த்துக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் thank you. நீங்க அத்தனை பேர்த்துக்கும் நாங்கள் இந்த கோயிலுக்கு பௌர்ணமி அதுவா வந்து நின்ற அத்தனை பலன்களும் வந்து எங்களுக்கு கிடைத்த அத்தனை பலன்களும் உங்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லி அந்த ஆண்டவனை வேண்டி இந்த வீடியோ இதோட முடிக்கிறோம்.
பக்தர்கள்
மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.
கொண்டு செல்கிறார்கள்.